பிரசங்கி பதினொன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். காற்றை கவனிக்கிறவன் விதைக்க மாட்டான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சில காரியங்களில் தடை ஏற்பட நம்முடைய சூழ்நிலைகள் காரணமாக இருக்காது. நமக்கு போதுமான ஆர்வம் அந்த காரியங்களில் இல்லாமல் இருப்பதுதான் காரணமாக இருக்கும். ஒரு விஷயத்தை நாம் முக்கியமானதாக நினைக்காவிட்டால் அதனை அடைவதற்கு சூழ்நிலைகள் தடையாகவே இருக்கும். சில விஷயங்களுக்கு எவ்வளவு பாதகமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அதனை கடந்து செல்கின்றோம். ஏனெனில் அந்த காரியங்களில் நம்முடைய விருப்பமும் வாஞ்சையும் இருக்கும். அவசியம் என்ற நிலை இல்லாவிட்டால் சின்ன சின்ன தடைகளும் நமக்கு பெரியதாகவே தோன்றும். உதாரணமாக சபை கூடுதல், வேத தியானம், நன்மை செய்தல், மற்றவர்களின் நலன் விசாரித்தல் இது போன்ற பல நல்ல விஷயங்களின் மேல் நமக்கு ஆர்வமும் வாஞ்சையும் இருக்கக்கூடும். ஆனால் அந்த ஆர்வமும் வாஞ்சையும் போதுமான அளவு இல்லாவிட்டால் தடைகளை தாண்டிச் செல்லும் ஒரு அவசர உணர்வு ஏற்படாது. எனவே எதை நாம் விரும்புகின்றோமோ, எது மிக மிக முக்கியம் என்று நம்முடைய மனம் வாஞ்சிக்கின்றதோ அவற்றிற்கு நேராக செல்லும் வழியில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவற்றை தாண்டி செல்ல வழிகளை தேடுவோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், சூழ்நிலைகள் என்பது நம்முடைய முக்கிய தடை இல்லை. எந்த ஒன்றும் போதுமான அளவிற்கு முக்கியத்துவம் பெறாவிட்டால் நம்மை தடை செய்யும் வலிமை சூழ்நிலைகளுக்கு அதிகமாய் இருக்கும் என்பதையும் நாம் அறிந்து கொண்டு செயல்பட வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.